நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா முதல்ல வந்து இந்த வடநாட்டில இருந்து வர்றவங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு கூட கொடுக்காது. ஹிந்தியில் போஸ்டர் அடித்து ஒட்டி சவுகார்பேட்டை போன்ற பகுதிகளில் திமுக காரங்க வாக்கு கேட்குறாங்க. அவங்க வந்து தீபாவளி எப்போ வந்து ஹிந்தியிலே போய் பேசுகிறாங்க. அதனால் இவங்க எதிர்ப்புன்றது போலியானது. அந்த தெலுங்கு மக்கள் எல்லாரையும் சேர்த்தாலுமே வந்து 5.7 தான் இருப்பாங்க. அப்போது இன்னொரு 1 கோடி பேர் வந்து வெளியிலேருந்து வந்து அவங்க ஒரு அரசியலை நாளைக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் திராவிட அரசியல்ன்ற பேரில் நம்ம இதை நடத்தலாம், அந்த பக்கம் பாஜக ஆதரவு அரசியல்ன்றதை நடத்தலாம். மொத்தத்தில் தமிழ் இனம் சார்ந்த அரசியலுக்கு அங்கே வேலை இருக்காது. அப்போது அவங்க வந்து இவங்க உள்ளே வர்றது தான் இவர்கள் வாழ்வதற்கு தோதாக இருக்கும். ஏன்னா இந்த தெலுங்கர்களை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே, தெலுங்கு ஆதிக்கவாதிகளை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே, வடநாட்டுக்காரனை பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கை காட்டுறதுக்கு இது பயன்படும். அதனால் ஒரு உள்ளபடியே வந்து மனசுக்குள்ளே வந்து
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு தமிழர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு அதியமான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், சமீபத்தில் வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பீகாரை தொடர்ந்து தமிழகம் உட்பட 12 மாவட்டத்தில் வந்து மாநிலங்களை வந்து இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நவம்பரில் ஆரம்பித்து பிப்ரவரியில் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு இன்னைக்கு போட்ட போஸ்டில். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இது எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா வந்து பீகாரில் வந்து கடந்த முறை வந்து இதே வாக்காளர் திருத்தம் இது நடைபெறும் அந்த வேலையில் வந்து நிறைய மோசடி நடந்திருக்கு. நிறைய பேரை வந்து அதிலேருந்து நீக்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம அங்கே அப்படின்னா இங்கே அப்படின்னு நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாக்காளர் திருத்தம்ன்ற பேரில் வந்து நிறையா வடநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் வாக்காளர் உரிமை கொடுத்து அவர்களே வந்து எண்ணிக்கையில் கொண்டு வந்து அதிகமாக காட்டி ஒரு 1 கோடி அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களே 1 கோடி இருக்காங்க அப்படின்னா அது பாஜகவுக்கு வந்து பெரிய பலமாக அமைஞ்சிரும். அதனால் வந்து நம்ம அப்படி கூடாது. இங்கே ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியலில் தான் இருக்கணும். புதுசாக வந்து இந்த வடநாட்டிலேருந்து வந்தவர்கள்லாம் வேலைக்கு கூலிக்கு வேலைக்கு வந்தவங்க நாளைக்கு வேலை இல்லைன்னா போயிடுவாங்க. அவங்களெல்லாம் ஒரு வாக்காளராக சேர்க்கக்கூடாதுன்றது தான் எங்கள் கட்சியோட நிலைப்பாடு. ரெண்டாவது வந்து இந்த இந்த இவர் வந்து ஸ்டாலின் எதிர்க்கிறத வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா ஸ்டாலின் வந்து ஒரு தெலுங்கர் ஆதிக்க அரசியலை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மொத்தத்திலே அவங்க சமூகம் ஒரு 10,000 பேர் தான் இருப்பாங்க. அந்த தெலுங்கு மக்கள் எல்லாரையும் சேர்த்தாலுமே வந்து 5.7 தான் இருப்பாங்க. அப்போது இன்னொரு 1 கோடி பேர் வந்து வெளியிலேருந்து வந்து அவங்க ஒரு அரசியலை நாளைக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் திராவிட அரசியல்ன்ற பேரில் நம்ம இதை நடத்தலாம், அந்த பக்கம் பாஜக ஆதரவு அரசியல்ன்றதை நடத்தலாம். மொத்தத்தில் தமிழ் இனம் சார்ந்த அரசியலுக்கு அங்கே வேலை இருக்காது. அப்போது அவங்க வந்து இவங்க உள்ளே வர்றது தான் இவர்கள் வாழ்வதற்கு தோதாக இருக்கும். ஏன்னா இந்த தெலுங்கர்களை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே, தெலுங்கு ஆதிக்கவாதிகளை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே, வடநாட்டுக்காரனை பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கை காட்டுறதுக்கு இது பயன்படும். அதனால் அவர் உள்ளபடியே வந்து மனசுக்குள்ளே வந்து அவர்களுக்கு ஓட்டுரிமை கிடைக்கட்டும்னு நினைப்பார். இந்த வாக்குரிமை, அந்த வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணுறதை வந்து மனதளவில் வந்து வரவேற்பார். வெளியில் வந்து வேஷம் போடுறாரு. எப்படி சொல்லி வேஷம் போடுறாரு? இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து பாஜக வந்து இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதை வந்து தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து இந்த இப்போ இங்கே ஒரு கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா முதல்ல வந்து இந்த வடநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு ரேஷன் கார்டு கூட கொடுக்காது, சரிங்களா? இல்லைன்னா வந்துட்டு அந்த வெளி மாநிலத்தவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு ரேஷன் கார்டு, சரிங்களா? சரி ரைட்டு, அரிசி பொருள் வாங்கி சாப்பிட்டுக்கோ. ஆனால் ரேஷன் கார்டு வச்சுருக்கவனுக்கு எல்லாமே வந்து வாக்குரிமைன்றது கிடையாது, வாக்குரிமை ஒருபோதும் கிடையாது அப்படின்றத வைக்கணும். ஆனால் இங்கே எத்தனையோ பேர் வந்து வாக்குரிமை வாங்கி வச்சுருக்காங்க. இதை வந்து ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் இப்போ வந்து இது வந்து வேஷம் போடுறாருன்றது தான் என்னோட பதில்.
கிட்டத்தட்ட 70 லட்சம் வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர் உரிமையை பெற்றிருக்காங்கன்னு.
அதாங்க, இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் செஞ்சிருவாங்க. இன்னும் ஒரு 50 லட்சம் பேர் சேர்றான்னா அதுக்கும் அனுமதிச்சிருவாங்க. அனுமதிச்சுட்டு இந்த நாடு வந்து தமிழர்களோட கையில் இருக்கக்கூடாது, நாசமாக போயின்னு எவனோ வந்தவன் போனவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம், நம்ம வந்து அங்கே தலைமை பதவியில் நம்ம இருப்போம், நான் இங்கே வந்து யார் வேணாலும் இருக்கட்டும் அப்படின்றது தான். இவருக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து வடவர் எதிர்ப்பை ஈவேராவெல்லாம் கையில் எடுத்திருக்கிறாரு. எடுத்துகிட்டு என்ன பண்ணாங்க? ஒன்றுமே செய்யலை. அவங்க கூட வந்து அனுசரணையாக போயிட்டாங்க. இப்போ அதோட விளைவு இந்தியில் போஸ்டர் அடித்து ஒட்டி சவுகார்பேட்டை போன்ற பகுதிகளில் திமுக காரங்க வாக்கு கேட்குறாங்க. அவங்க வந்து தீபாவளி எப்போ வந்து இந்தியிலே போய் பேசுகிறாங்க. அதனால் இவங்க எதிர்ப்புன்றது போலியானது. நாம் எதிர்க்கணும். அதை வந்து அதிமுக எல்லா கட்சியுமே எதிர்க்கணும், வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. இதுதான் நம்மளோட முடிவாக இருக்கணும்.
அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு சார், இப்போது பீகாரில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 65 லட்சம் சிறுபான்மையினர், அப்புறம் பட்டியலினத்தவர், பெண்கள்னு அவங்களோட வாக்குரிமையை வந்து பறிக்கப்பட்டதாக சொல்கிறாரு. அதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலும் நடக்கும் அப்படின்றதான் அவரோட ஒரே கருத்தாக இருக்குது.
அவருக்கு வந்து கருத்து வந்து ஏதாவது இவங்களுக்கு வாக்கு போடுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 குரூப்பு இவங்கெல்லாம் ஒரு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க, அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. யாருன்னா வந்து கிறிஸ்தவர், இஸ்லாமியர், அப்புறம் வந்து பட்டியல் சமூகம் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பறிச்சிருவாங்க. எப்படி பறிக்க முடியும் நான் கேட்குறேன். அதாவது ஏற்கனவே உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது. என்ன கிறிஸ்தவராகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் அவங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்க, இங்கே ஏற்கனவே இருந்தவங்களோட உரிமையை பறிச்சிருவோம் அப்படின்றது வந்துட்டு அதை ஏற்றுக்கிட முடியுமா? இப்போ உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டா நீங்கள் போயிட்டு எப்படிடா வந்து என் வாக்கை எடுத்துட்டீங்க, எப்படி பட்டியலிருந்து நீக்கினீங்கன்னு ஒரு தனிப்பட்ட மனுஷனே போய் கேள்வி கேட்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஊடக பலம் உள்ள இந்த திமுகவுக்கு விசுவாசிகளாக தான் பெரும்பான்மையான அந்த சிறுபான்மையினர் இருக்காங்க. அவங்க ஒரு சின்ன விஷயம் இந்த பாருங்க, இந்த சைதாப்பேட்டையில் இந்த வார்டில் இந்த இடத்துல என்னை எடுத்துட்டான்னா அதுதான் அன்னைக்கு முழுக்க செய்தியாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஊடக பலம் வாய்ந்தவர்களாக இந்த திமுக ஆட்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? இது எப்படி சாத்தியமாகும்? அவன் வந்து 70 லட்சம் பேரை உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 50 லட்சம் பேரை சேர்க்க போகிறான் அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் இங்கே ஒரு 50 லட்சம் 70 லட்சம் பேரை எடுத்துட போகிறாங்க அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்கிட முடியும்?
இல்லை சார், இப்போது அங்கேருந்து ஒரு 70 லட்சம் பேர் வந்து உள்ளே வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வாக்கு ஆஸ் யூஷுவல் வந்து நீங்கள் பிஜேபிக்கு தான் போகும்.
ஆல்ரெடி வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அதுவே தப்பு, அதை எடுக்கணும்.
ம் ம் ம்
அப்போ அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்க நாளைக்கு வந்துட்டு ஒரு எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து அந்த ஒரு நிரந்தரப்படுத்தப்படுவாங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாமே பறிபோகும், கல்வி உரிமை எல்லாமே பறிபோகும். அவர்கள் வந்து அவங்க மாநிலத்தில் வந்து அவங்க மாநிலத்தை வந்து நல்லா ஆக்கிக்கிட்டு எல்லா தொழில் கல்வி எல்லாத்துலேயும் மேம்படுத்திக்கிட்டு அவங்க அங்கே போயிடணும். அவங்க கெட்டு போயிடணுன்றது கிடையாது. அவர்கள் அந்த மாநிலத்தில் மண்ணின் மைந்தர்களாக நல்ல உரிமையோட சுகத்தோட வந்து எல்லாத்தோட வந்து அவங்க வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். இது என்ன இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வந்து குடியேறின இடம்தான். என்னைக்கு இருந்தாலும் வந்தேறின்னு உங்களை சொல்லுவாங்க.
சார், இதே இன்னொரு விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி மறுசீராய்வு விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜகவை எதிர்க்கிறதுக்காக மற்ற மாநில முதல்வர்கள் வந்து ஒருங்கிணைச்சு ஒரு இது பண்ணார். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் வந்து இறங்கியிருக்காரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஸ்டாலின் வந்து நம்ம வந்து ஒரு எழுதி வச்சுக்கிடணும். ஸ்டாலின் என்ன பண்ணாலும் நாடகம், அது ஒரு நாடக கம்பெனி. நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் நாடகம்னு எடுத்துக்கிட வேண்டிதான். இந்த இப்போ இங்கே போயிட்டு முகத்துவாரத்தில் போய் எல்லாத்தையும் அங்கே வந்து எல்லாம் சீரமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜேசிபி எல்லாம் வச்சு மழை இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது போய் வாருவாங்க. யாராவது அப்படி செய்வாங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, அங்கே எடப்பாடி புகுந்து எல்லா இடத்துலையும் விவசாயம் சேத்துக்குள்ளெல்லாம் இறங்கி அங்கே வந்து நெல்லாம் கெட்டு பயிரெல்லாம் கெட்டு போனதெல்லாம் நேரடியாக அவர் பார்த்து பார்த்து ஆறுதல் சொல்லி போய் பார்த்துட்ருக்கிறாரு கொட்டுற மழையிலெல்லாம். அப்போது என்ன ஆச்சுன்னா, ஐயோ நம்ம எதுவும் செய்யலைன்ற பேர் வருமேன்னொன்னே அந்த பயிரை கொண்டு வந்து மேசை மேலே வச்சு நான் அவர் பார்க்குறத ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் தெருவில் இறங்கி நான் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறேன்னு கடற்கரையோரம் அப்படியே நடந்து வாக்கிங் நடந்து போயிட்டு பக்கத்தில் இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் சேர்த்து நடந்து அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ, இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து போடுறது. அதனால் இது ஒரு நாடக கம்பெனி.
சரிங்க சார், இது பண்ணுறது மத்திய அரசு தான். இதில் திமுகவோட பங்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுகவோட பங்கு அதாவது இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு வாக்காளராக நீ வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வச்சுப்போம். இப்போ அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வந்து அங்கே வெளிநாட்டில் இருந்து வந்தவங்களை வந்து அவங்க வாக்காளராக சேர்த்து விட்டு எப்படியோ ஜெயிச்சிடலான்ட்டு அவங்க உள்ளவங்க மேற்கு வங்காளத்தில் இருக்கவங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அதை எதிர்க்கிறோன்ற மாதிரி சரிப்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீர்திருத்துறோன்னு கிளம்புறாங்க. இங்கே வந்து நான் இவர்கள்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவர்கள்லாம் நமக்கு போடுவாங்க, போடுறவங்கெல்லாம் உள்ளே சேர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 குறைஞ்ச ஒரு இடத்த ஆட்களை உள்ளே சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து இப்போ இவர்களுக்கு எந்த அடிப்படையில் வாக்காளர் ஆனாங்கன்னு பார்க்கணும்ல. ஏன் இந்த இந்த இப்போ இங்கே வந்து இந்த Chennai யிலே வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இருப்பாங்க இல்லைன்னு சொல்கிறீங்களா? கல்கத்தாலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வங்காள முஸ்லீம்ஸ் இருப்பாங்க.
சரி, அவங்களோட வாக்கெல்லாம் யாருக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வாக்கு யாருக்கு போடுறாங்கன்றது இல்லை, மொத்தத்தில் வந்து. ஆனால் இங்கே வந்து எல்லாருமே வடநாடு அப்படின்ற அடிப்படையில் தான் இங்கே பார்ப்பாங்க. நான் சொல்கிறேன், நான் இதில் வந்து இவங்க வந்து அவங்க சார்ந்து வாழ்றது அந்த முஸ்லீம் கூட சேர்ந்து சார்ந்து வாழ்வாங்க. அப்போ சார்ந்து வாழும்போது வந்து இங்கே இருக்க தமிழ் முஸ்லீம் கூட சார்ந்து வாழ்கிறாங்கன்னு வச்சுங்க. அதில் ஒருத்தர் அதில் 10 பேர் வந்து அதிமுகவுக்கு போடுறாங்க, ஒரு 15 பேர் வந்து திமுகவுக்கு போடுறாங்க. அப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து இன்னொரு 4 பேர் புதுசாக வந்திருக்காங்களா, வாங்க அவங்களுக்கு வாக்காளர் அட்டை வாங்கிடலாம் அப்படின்னு கூட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ இதுக்கு ஒரே பதில் வந்து சீர்திருத்தம் தேவை. ஆனால் வந்து உள்ளணி நோக்கங்கள் சார்ந்து இருக்கான்றதை ஆய்வு பண்ணி நேர்மையான அடிப்படையில் நடக்கணும். இப்போ வந்து இந்த திமுகவை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிறாங்க. அதனால் இந்த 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 தேர்தலில் நீங்கள் 50 60லாம் இல்லை, கண்டிப்பாக 80 வரைக்கும் போயிடும்.
மேபி அந்த மாதிரி மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக வந்து.
இல்லை, உறுதியாக வந்து 70க்கு குறையவே குறையாது, மாற்றம் வரும், திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பப்படும். ஆகவே வந்து இந்த அரசு அப்படி தான் செய்யும். இந்த அரசு இல்லாமல் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் அதை வந்து ஒரு நவம்பர் 1 வெகு விமர்சையாக கொண்டாடணும். முடிந்த அளவில் உங்களால் முடிந்த அளவில் அது செய்யணுன்றது கேட்டுக்கிறேன் நான்.
ஓகே சார், ரொம்ப thanks sir.
நன்றி நன்றி.
நன்றி.